Gayathri ma'am, Shakeela ma'am, Sarala ma'am, Jeena ma'am, Nandini ma'am, Nagalakshmi ma'am. யாராவது நேம் கொடுக்கணும்னா கொடுத்துக்கலாம். Up to forty.
நாற்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்க, பேர் படித்து இல்லாதவங்க வாங்க. மேடம் குண்டு எப்படி எறியணும்னு சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ரெண்டு ரெண்டு முறை சான்ஸ் உண்டு. ஆமாம், ரெண்டு ரெண்டு முறை சான்ஸ் உண்டு. மேடம், கனிமொழி மேடம்.
அம்மா, ரெண்டு ரெண்டு வாட்டி பண்ணணும். அதில் யார் லீடிங் வரீங்களோ first prize, second prize, third prize. இப்போ சொல்ல டூ டைம்ஸ் உங்களுக்கு வாய்ப்பு. அதில் வந்து இந்த கோடை தாண்டி குண்டு இருக்கக்கூடாது. கோடை தாண்டிட்டீங்கன்னா எரியும் போது ஃபவுலு, உங்கள் பாயிண்ட் மைனஸ் ஆகிடும். ரெடியா? ஸ்ட்ரைட் கிராஸ். ஓகே, ரெடியா? அம்மா, ஃபர்ஸ்ட் பேர்ல இருந்து
காலில் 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 தட்டு.
ஃபர்ஸ்ட்
சௌமியா மேம்.
அம்பையர் ரெடி. அம்மா, கோடு கோடுக்கு வெளியே வரணும் காலு. ஆ அடுத்தது யாரு?
பிரணாவ், கொஞ்சம் தூரம் வா பிரணாவ்.
நம்முடைய சங்கத்தின் முன்னாள் தலைவர் பாலாஜி அவர்கள் வருகை தந்துள்ளார். வாருங்கள் பாலாஜி அவர்களே, எங்களுடைய அழைப்பை ஏற்று வருகை தந்துள்ளார். வருகை இருக்கிறோம். ஒரு சில வார்த்தைகள் பாலாஜி அவர்களை பேச அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். போர்டெலாம் இல்லையா? Tamil Nadu Advocate Clerk Association women's sports meet கேட்கறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது. உமன்ஸ் ஸ்போர்ட்ஸ் மீட் ஆனும்போது கிட்டத்தட்ட நம்ம அசோசியேஷனில் ஒரு நூற்றி ஐம்பது பேர் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேர் கூட வரல. இன்னும் அந்த மாதிரி நிறைய பேர் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணணும். உமன்ஸை வந்து இன்னும் என்கரேஜ் பண்ணணும். ஸ்போர்ட்ஸ் இல்லை, உண்மையாகவே இது வந்து லாஸ்ட் டைமை விட இந்த வாட்டி கொஞ்சம் இன்க்ரீஸ் இன்க்ரிமெண்ட் தான். அதனால் இந்த ஸ்போர்ட்ஸ்ன்றது ரொம்ப முக்கியம். நம்ம உடம்புக்கும் ஒரு ஆக்டிவிட்டீஸு இது. நம்ம வரோம், சாப்பிட்றோம், வேலைக்கு வரோம், போகிறோம், தூங்குறோம், ரிப்பீட்டு இதே தான். இந்த ஆக்டிவிட்டீஸ்ன்றது ரொம்ப மஸ்ட்டு. இன்றைக்கி நீங்கள் பண்ணுற ஆக்டிவிட்டீஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு வந்து அதோடைய எஃபெக்ட் இருக்குமா. அப்போது நீங்கள் டெய்லி ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டீஸ் பண்ணீங்கன்னா உங்கள் உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும், உங்கள் ஹெல்த்தும் நல்லாயிருக்கும். அதனால் வந்து ஒரு டெய்லி ஒரு பத்து நிமிஷம் ஒரு வாக்கிங்கோ ஜாக்கிங்கோ ஏதோ ஒன்று வீட்டில், உங்கள் வீட்டில் கூட ஒரு யோகா அந்த மாதிரி ஏதாவது பண்ணீங்கன்னா ரொம்ப ஹெல்த்து நல்லாயிருக்கும். அது இல்லாமல் இந்த ஸ்போர்ட்ஸை வந்து உண்மையாகவே லாஸ்ட் இயர் நடத்தினா இந்த இயர் நாங்கள் ஒரு வாட்டி தான் நடத்தினோம், அதுக்கப்புறம் நடத்தவே இல்லை. இதில் குமாருக்கு வந்து ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். பாராட்டுகள், வாழ்த்துக்கள். இதை வந்து இன்னும் மேல் மேலும் இன்னும் சிறப்பாக நடத்தி நல்ல ரீச் ஆகணும். ஆ அந்த கோல்டு முலாம் பூசினது கப்பு இப்போ இன்னும் இப்போ விற்கிற விலைக்கு அதுதான் பண்ண முடியும். ஏன்னா நம்ம சங்கத்தில் நம்ம நம்ம சங்கத்தில் நம்ம எவ்வளோ சந்தா கட்டுறோம்? ஐநூறுரூவா கட்டிட்டு நம்ம ஐயாயிரம் ரூபா கேட்டால் எப்படி? ஆ அதனால இது வந்து இன்னொன்று இன்னொன்று என்னன்னா, நம்ம இது வந்து ஒரு பெரிய விஷயம். தமிழ்நாட்டிலேயே கிளர்க் அசோசியேஷனில் தமிழ்நாட்டிலே இருக்கிற கிளர்க் அசோசியேஷனில் நூற்றி ஐம்பது பேர் இருக்கிற சங்கம் நம்ம சங்கம் தான். இதை வந்து ஸ்போர்ட்ஸ்ன்றது ஒரு பெரிய விஷயம். இது வந்து நம்ம வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கணும். எல்லா சங்கத்துலேயும் இந்த மாதிரி நடத்தணும். எல்லாமே இந்த மாதிரி ஒர்க் அவுட் பண்ணி ஹார்ட் ஒர்க் பண்ணணும்.
வாய்ப்பளித்த அனைவருக்கும் மிக்க நன்றி.
நன்றி. சிங்க பெண்கள் அனைவருக்கும் நம்முடைய சங்கத்தின் முன்னாள் தலைவர், முன்னாள் தலைவர் அல்ல, எப்போதுமே அவர் தான் தலைவர், திரு பாலாஜி அவர்கள் வாழ்த்து தெரிவித்தார்கள். ஸோ அவருடைய வாழ்த்துக்களை நீங்கள் அனைவரும் கவனத்தில் கொண்டு இனி வரும் காலங்களில் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்று நம் அனைவர் சார்பாகவும் லவ்வர்ஸ் டே சார்பாகவும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். தாண்டக்கூடாது. பேரு கையை கையில தொடாதீங்க. நெசுங்க. கோடை மெரிக்கிறீங்க. ஆ, கோடை மெரிக்க கூடாது. அடுத்தது யாரு? சரளா மேடம் வாங்க.
Sarala ma'am.
இது யாருன்னா
Jeena ma'am. நீங்க ஷார்ட் புட் போட்டுட்டு முன்னாடி போயிடாதீங்க. முன்னாடி ஃபவுல். கோடை தாண்டினா ஃபவுல். வாவ். அடுத்து நந்தினி மேம்.
பிரணாம் பிரணாம் பிரணாம்
அடுத்து நாகலட்சுமி மேம். லட்சுமி மேம்.
அடுத்து மேம் கனிமொழி மேம். இப்போ second round Soumya ma'am.
நான் ரெண்டு வந்ததே பெரிய விஷயம். ஃபிஃப்டி அவுட்டுங்க.
Soumya ma'am second round second round
ஏப்பா second round.
second round.
ஏ யாருனாலும்
ஆமா, இதுதான் ஃபைனல், இதுல போடுறது தான். Hemalatha ma'am.
எல்லாமே எல்லாமே முடிஞ்சிச்சா? Fifty hundred.
எனக்கு வந்துட்டேன் தேர்டு எல்லாம் முடிஞ்சிடுச்சு.
ஃபிஃப்டி ஹண்ட்ரட்
ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும் பேலன்ஸ் இருக்கு.
ஒரே ஒரு பேட் வாங்குறேம்மா நானு.
மொத்தமே மூணு பேர்,
Gayathri ma'am.
நாலு ரெண்டு பேர் லோகேஸ்வரி உள்ள வந்தா மாலா வந்தா. தேவி வரல, நானும் இவ்வளோ தான் இருந்தோம். அவங்க ரெண்டு பேரும் உள்ள வந்தாங்க. கல் செம கல் இருக்குது, ஓடவே முடியல. இந்த பக்கம் சுற்றி இது வரைக்கும் இப்போ வருது, இந்த மாதிரி ஓடவே முடியல. ஹண்ட்ரட் ஓடினதே பெரிய விஷயம்.
Shakeela ma'am.
எப்படி ஒன்று
பால் குத்ததான் செய்யும், ஈர தழும்புகள் வரதான் செய்யும்.
தட்டி பட்டா எப்படி ஓடுறது?
ஷூ போட்டா வேணாம்டா. என்ன வேணும்?
Shakeela ma'am.
ஏன் குடிக்கிறாடி? ஆஃப் பண்ணு.
Sarala ma'am.
Hello.
Sarala ma'am.